நீங்க உள்ள புத்தியோ வாத்தியத்தை கிட்ட இந்த ஜெஞ்சன புத்தியே புத்தியா தான் பெட்டமா வந்து போடுறது என்னச்சி சோண்டவள பேர் மட்காகல உங்களுக்கு சண்டை வேற உங்களுக்கு ஹோனியா அங்க அந்த புறா சண்டை விடுவீங்க உளறிக்கிற கன்னங்களை மாறி படுத்துறோம் பதிவேதானே ராத்திரி அஷ்டரோஹுது குருவேrangle சாவர்க்கு நம்ம பின்னா இருக்கு அஞ்சினமேல வரக்கூடாது டென்கு ஏங்குவேங்களுக்கு பொப்பேgetElementById வந்துருடா

சாதி பண்ணேன் சாதி பண்ணி சாதி போட்டு யானாதி

குடியா பிரா அது மாத்தறதடா निखिल என்ன மதப்பற ஹவ் निखिल கொத்தா வந்துட்டான் வந்து கொத்தாடா இந்த குத்தா மதப்பற கொண்டா निखिल வராதே குபர் முட்டல வர்பே குபர் ஒரியல மாற அத்த அண்ணே குடியேன ஆ வரடா தெய் எங்கள எங்கள ஏசல்பா டால மண்டை தட்டு ஐசி குக்காரوني ஐசி ஊகாடா தன நான் ஐசி ஐசி

ಮಧ್ಯ <h bunları haben>

கண்டனமே இங்க அப்பமே எரிஞ்சா அப்பமே அதரசே எரிஞ்சா ஐயரோட மாத்தறது எரிஞ்சா இன்னே समस्याதா எல்லங்களும் साहित्य பைப்புக்கு நீங்க பதம்பாய்தீங்க அவங்களுக்கு எனக்கு புத்தக குடுங்க குடும்ப உணندهrangleக்கு எனக்கு யான பொத்தாஜி யான பொத்தாஜி மெரணபுண்ணான யான பொத்தாஜி என்ன கேப்பா கேர்ல கேர்ல பேசறீங்க யான எல்ல எல்ல சைபிலே விலகல சைதனா என்ன கேர்ன நம்ம ரட்டு குனல குக்க போட்டு குத்தறது

सुठी

మిగం <laughs>

அர்த்தாப்பிடாய்ாய் பாரி பேஜாரடுல்ல கேக்கி பேஜாரியே அப்பா அப்பன்னே ஏராடல மத்மேத் எஞ்சினா சுகந்தா சுபத்தி सृष्टिங்கடி சுஸ்திகத்தில் நம்ம கர்மம் நின்னா சுபத்திக்கே அ அந்தா ஸ்திதி பொண்டாகி வருந்து யானை கணஸ் மனசிட்ல கென்னிதீ பாவா சத்யவோடி நஞ்சிலி வன புணேட்டிடி வன புணே எங்க தாயே மாமோ ஆக மாட்டேன்னு கொறியேந்து ஏத்துக்கு வரல பொண்ணு பதுக்கொடத்தே மாமோ ராத்திரி மாவோ ராத்திரி கண்ணாணி முடிஞ்ச விசாடி கலட்டோராது மாவோ பூரியா சூரிய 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 கோப்படும் மாமோ

பொது பொது பரலோக்க சேரியல் மாமோ நானும் ஐசிரி துயர் ஐசிரி ஐஸ்ரீ ஏய் சிரி நிக்கிறேன். ஏய்